வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. இந்த வாரம் எழுத்தாளர் சு சமுத்திரம் அவர்களின் கதைகளிலிருந்து. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிறந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டார். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், குறுநாவல்கள், நாடகம், புதினங்கள் அப்படின்னு நிறைய எழுதியிருக்கார், கட்டுரைகள். ஸோ இதில் மிக முக்கியமாக சு சமுத்திரம் அப்படின்னு சொன்ன உடனேயும் நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி தான். பதிவு செய்யப்படாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் பதிவு பண்ணுறாரு அப்படின்னா அந்த படைப்பு ஒரு ஒரு மிக முக்கியமான படைப்பாக, முத்திரை படைப்பாக மாறும். அதுவும் ரொம்ப சரியான முறையில் பதிவு பண்ணியிருந்தார்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய வாடாமல்லி இன்றைக்கும் திருநங்கைகளை பற்றிய ஒரு நாவல் இருக்குது அப்படின்னா எடுங்க சு சமுத்திரத்துடைய
வாடாமல்லிய அப்படின்னு சொல்லுவாங்க. திருநங்கைகள் கதையில் சிறுகதையில் மிக முக்கியமான கதையாக கோமதியை சொல்லலாம். கீரா ஐயா அவர்கள் எழுதிய கதை. இப்போது சமீபத்தில் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி மு ஆனந்தன் அப்படிங்கிற எழுத்தாளர் முற்றிலுமாக திருநங்கையை பற்றி ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. பழுத்த பலா அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார். இவருடைய அசைக்க முடியாது அப்படிங்கிற கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாகவே மனிதர்கள் தன்னை நல்லவனா காட்டிக்க முயற்சி பண்ணுவாங்க.
தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு மனிதன் நல்லவன்கிறது எப்படி தீர்மானிக்கிறது, கெட்டவன்கிறத எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் அளவு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குதோ அவங்க நல்லவங்க, நெகட்டிவ் பர்சன்டேஜ் அதிகமாக இருந்ததுன்னா அவங்க வந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி தீர்மானிக்கப்படுது. மனிதனுக்கு இரண்டு புறமும் இருக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக கிராமப்புறங்களில் நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. அவருடைய நேரடி அனுபவமாக கூட இருந்திருக்கலாம், அவர் அந்த இடத்துல ஒரு அதிகாரியாக இருந்தப்ப நடந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. ஸோ அந்த கதை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அசைக்க முடியாது. பேங்க் மேனேஜர் நீட்டிய கவரை பெருமாள் சாமி அவளோட பிரித்து பார்க்குறாரு. அங்கே பணத்துக்கு பதிலாக டைப் அடித்த காகிதம் தான் இருக்குது. ஐயா பணம் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மேனேஜர் அவரை மௌனமாக பார்த்த பின்னாடி உமக்கு எதுக்கு கடன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெருமாள் சாமி சளைக்கவே இல்லை. விவசாயத்தை விருத்தி பண்ணுறதுக்கு உணவு உற்பத்தி பெருக்கி நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறது நல்லெண்ணம் தான் காரணம், வேற என்ன அப்படின்னா சரி இந்த பத்திரத்தை தயாராக வச்சுக்கோங்க, நாளைக்கு சப் மேனேஜரும் ஒரு வெட்டினரி டாக்டரும் வருவாங்க, இதை அவங்க கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. காட்டுனதும் பணம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கையில் ரூபா கொடுத்தா தரகருங்க மோசடி பண்ணிடுவாங்க, அதனால சப் மேனேஜரும் சந்தைக்கு வந்து மாடு வாங்கி கொடுப்பாருங்க. இப்போ என்னன்னா இந்த கான்வர்சேஷன்லேருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா மாடு வாங்குறதுக்காக லோன் போட்டிருக்காரு, அப்போ அதுக்கு வந்து மாடு வாங்குறதுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. பணம் கொடுத்தா இவங்க ஏதாவது செலவு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால நேரடியாக வந்து வாங்கி கொடுப்பான்னு சொல்லி இவருக்கு சப்புன்னு போச்சு. அடாடா பணம் வந்தால் பரவாயில்லையே, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு.
விவகாரமெல்லாம் அவருக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு தானே வெட்டினரி டாக்டரை கூட்டிகிட்டு வராங்க கூடவே, அவர் பார்த்து சொல்லிட்டாருன்னா சரி. அப்படின்னா கையிலேயே நோட்டை கொடுக்க மாட்டாங்களோ, உமக்கு மாடு தானே வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு.
மேலத்தெரு சோனாசலமெல்லாம் பணத்தை வாங்கி அவரே தான் டிராக்டர் வாங்கிட்டாரு. ஓ அப்படிங்களா அப்படின்னு பேங்க் மேனேஜர் கேட்ட உடனேயும், ஆமாம் அவர் விவசாய வேலைக்கு மட்டுமா பயன்படுத்துகிறாரு, அக்கம் பக்கத்தில் அங்கே போய் அந்த வேலை இந்த வேலை எல்லாத்தையும் தான் பண்ணுறாரு, காசு வாங்கிக்கிறாரு. அதை போய் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் பேங்க் வேலை கிடையாது, விவசாயத்துக்குன்னு வாங்கி கொடுத்தாச்சு, அதுதான் எங்கள் வேலை அப்படின்னு சொல்கிறாரு பேங்க் மேனேஜர்.
போட்டு போட்டு விவசாயத்துக்குன்னு சொல்லி குறைஞ்ச விலையில வாங்கின டிராக்டரை ஆந்திராக்காரங்களுக்கு மூவாயிரம் லாபத்தில் வேற விற்று போட்டாரே, லாப பணத்தையே வட்டியை கட்டி போட்டாரே, என்ன என்ன சொல்லி என்ன பண்ணுறது, அவருக்கு அப்படி வாச்சிருக்கு. வித்தாரா விற்கலையா அது எனக்கு தெரியாது, மாதம் மாதம் பணம் வந்துடுது, அது போதும் எங்களுக்கு. அதான் நானும் சொல்லுதேன், பணத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் மாதம் மாதம் திருப்பி கட்டுறேன், கட்டாட்டா ஏன்னு கேளுங்களேன். மேனேஜர் ரொம்ப பொறுமை இழந்துட்டாரு.
பெரியவரே இப்போ கிளம்புறீங்களா இல்லை என்ன பண்ண போகிறீங்க? ஐயா என்னையா சொல்லுதீங்க?
அப்பாவி விவசாயிகள் அல்லும் பகலுமா பாடுபட்டாலும் உணவு உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, இருக்க இடமில்லை. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தா அவங்கள்ட்ட நல்ல மாடுகள் கிடையாது. மாடு வாங்குறாங்க சந்தையில் மாட்டு தரகர்கள்,
கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிற விவசாயிகளை ஏமாற்றி அந்த அடிமாட்டுக்கு போகும் பாருங்க கேரளாவுக்கு கசாப்புக்கு, அந்த மாட்டை விற்று போடுறாங்க.
அதனால தான் அவங்களா வந்து பார்த்து வைக்கிறது, உங்கள் நல்லதுக்கு தான் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பெருமாள் சாமி அப்படியே பணிஞ்சு பேசுகிறாரு. இப்போ புரிஞ்சுக்கிட்டேனுங்க, இது வரைக்கும் ஏடா கூடமாக பேசினா இருந்தால் ஐயா மன்னிச்சு கொடுங்க, நாளைக்கு போய் மாடு வாங்கி போடலாங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதையும் அடுத்த நாள் பெருமாள் சாமியும் வெட்டினரி டாக்டரும் சப் மேனேஜரும் மாடு பிடிக்க போனாங்க. முதலாவது பார்த்த ஜோடி காங்கேய மாடுக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, வாங்கவே இல்லை. ரெண்டாவது பார்த்த ஜோடி ஹெல்தி புல்ஸ் அப்படின்னு சொல்லி வெட்டினரி சொன்ன உடனேயும் சப் மேனேஜர் வாங்கிடலாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்ன பெருமாள் சாமி, நல்ல மாடு தானுங்க, இருங்க ஒரு தடவை பார்த்து சொல்லி போடுற அப்படின்னு உத்து பார்த்த முன்னாடி ஐயோ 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 இது வேண்டாங்க இது வேண்டாங்க இது வேண்டாங்க அப்படின்னு சொல்லி ஏன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அது நல்ல மாடு தானுங்க, ரட்டை சுழி இருக்குதுங்க, ரட்டை சுழி இருந்தால் ஆகாதுங்க ஆகாதுங்க அப்படின்னு. ஓ ரட்டை சுழினா என்ன அப்படின்னா, இதுக்கு தானுங்க பள்ளி படிப்பு படித்தா மட்டும் போதாதுங்க, ரட்டை சுழி மாட்டை வாங்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த அதோட எல்லாம் காலியாகி போயிரு. போன வருஷம் எங்கள் மச்சனம்மாவே ரெட்டை சுழி மாட்டை வாங்கித்தான் என்னாச்சுன்னு நினச்சி போனீங்க, செத்தே போயிட்டான் அவன் மனுஷன் அப்படின்னு சொன்ன உடனேயும், என்னது அவர் செத்து போயிட்டாரா மாடா, ஆனால் அவன் தான் செத்து போயிட்டானுங்க அப்படின்னதையோ,
ஓ சரி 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 வேற மாட்டையே பார்த்துடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே
இன்னொரு ஜோடி மாட்டையும் பக்கத்தில் கொண்டு வந்தார். விலை ஆயிரத்தி எட்நூறுன்னு சொன்ன உடனே இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது பெருமாள் சாமி மறுபடியும் போய் மாட்டை ஊற்று ஊற்று பார்க்குறாரு. ஐயோ இதுங்களா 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 இது மயிலக்காளைங்க, மயிலக்காலை வாங்குறத விட மரணத்தை வாங்கலாமுங்க அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்லுவாருங்க. ஏன்னா அவர் வந்து மயிலக்காளை வாங்கிட்டு செத்து போயிட்டாருங்க. அப்போது நிறத்தில் என்னங்க ஐயா இருக்குது, என்ன அப்படி சொல்லி போட்டீங்க? மாடு யாரு? லட்சுமி. லட்சுமியை பார்த்து தான் வாங்கணும். போன மாதம் எங்கள் பெரிய மைனவன் மயிலக்காளையை வாங்கி பாரா வண்டியை ஓட்டுனான். லாரியில் அடிபட்டு துடி துடி செத்து போயிட்டான்னா பார்த்துக்கோங்களேன். வேறு வழி இல்லாமல் வேறு ஜோடியை பார்த்தாங்க. ஒரு வழியாக ஒரு ஜோடி மாட்டை நிச்சயித்தாங்க. விலையும் சகாயம்.
சரி வாங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பெருமாள் சாமி மாட்டுக்காரர்கிட்ட இதில் எந்த இடத்துல எது வளர்த்தேன் அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டும் வளர்த்ததான் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ அப்போ வேண்டாம் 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 வேண்டாம், ரெண்டு வளர்த்த மாட்டை வாங்கி நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னா, வளர்த்த இடத்தீங்கன்னா என்ன அப்படின்னு வெட்டினரி டாக்டர் கேட்குறாரு. இது கூட தெரியாதுங்களா, மாடு வண்டி ஏற்றுவோம் இல்லைங்க, அப்போ வந்து பூட்டுறது அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று பூத்துவோம் பூட்டுவோம் இல்லைங்க, அப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னதையும், இது ரெண்டுமே வளர்த்தினா என்னங்க பண்ண முடியும் நாளைக்கு நாம? ஓ அப்படிங்கிறீங்களா, இந்த ஜோடியில் இது செவலக்காலை கருமையில விட இப்படியா இருக்குது, ஒரு ஒரு மாடு குட்டையாக இருக்குது, ஒரு மாடு நெட்டையாக இருக்குது, இப்படி ஒவ்வொன்றுலேயும் அவங்க வந்து நொட்டை நொல்ல சொல்லிகிட்டே இருந்தார். கடைசியாக வர்றாரு. கடைசியாக வந்ததும் பெருமாள் சாமிக்கு ஒரே ஒரு ஒரு இடத்துல பார்க்குறாரு, அது வைக்கோல் மாடு தின்னுக்கிட்டு இருக்குது. ஆ சரி சரி எல்லா மாட்டையும் கிண்டல் பண்ணியாச்சு, இனி அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னது, இருங்க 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 பொறுங்க பொறுங்க, இது கடைசியாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாடுகளை வாங்கிக்கலாங்க ஆ கொடுங்க அப்படின்னு சொல்கிறார் பெருமாள் சாமி. இதுலேயும் ரெட்டை சுழி இருக்கேங்கய்யா அப்படின்னு சொல்கிறார் சப் மேனேஜரு. வெட்டினரி அவர் வாயை கையை வச்சு அடக்க முடியாததால் கிள்ளி பார்த்துக்கிட்டு எப்படியாவது வாங்கி தொலைக்கும் ஐயோ, நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லி சப் மேனேஜர்கிட்ட சொல்கிறாரு. பெருமாள் சாமி சமாதானம் சொன்னார், ரெட்டை சுழி இருந்தாலும் முகத்தில் மச்சம் இருக்குது பார்த்தீங்களையா, மச்சத்தில் சுழி அடங்கி போயிடும், நீங்கள் வேற அப்படின்னு சொன்னதே கடைசியாக பெருமாள் சாமி காட்டின மாட்டை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி நிம்மதியாக நிம்மதி நிம்மதி அப்படின்னு சொல்லி மகத்தான நிம்மதின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்ப போகிறாங்க. பெருமாள் சாமி தன்னோட மாட்டை பிடிச்சிட்டு போகிறாரு.
பாத்தியாயா, கடைசியில் நான் சொல்கிறபடி தானே கேட்டான், அதுக்கெல்லாம் ஒரு டெக்னிக் வேணும். பெருமாள் சாமி அதை வேண்டாம் இதை வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். வேற வழி இல்லாமல் நான் சொல்கிறபடி கேட்க வேண்டியதாகி போச்சு. அதுக்கெல்லாம் பேச்சு திறமை வேணும். மக்கள் இந்த சலுகை கொடுக்குறாங்கல்ல, அதில் எப்படியெல்லாம் ஏமாத்தலான்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறானுங்க ஆ அப்படின்னு பீத்திக்கிட்டு இருந்தார் மேனேஜரு.
கடைசியாக பெருமாள் சாமி ரொம்ப சந்தோஷமாக மாட்டை பிடிச்சிட்டு போனதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? அவரோட மாட்டை தான் சந்தையில் கொண்டு வந்து விற்கிற மாதிரி நிறுத்தி வச்சு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டார். இதுதான் நடந்தது. இதனால தான் பெருமாள் சாமி ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போனார்.